புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருஜி ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து நாம் நம் வாழ்க்கை முறையை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மகாபாரதத்தில் நட்பு என்று சொன்னாலே நமக்கு உடனே நினைவுக்கு வரக்கூடியவர்கள் கர்ணனும் துரியோதனனும் தான். திருவள்ளுவர் எப்படி ஒரு நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் என்ற திருக்குறளில் விளக்குகிறார். திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு, அதாவது ஒருவனது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவனுக்கு பெரும் துன்பத்தையே தரும் என்று கூறுகிறார். இதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தது கர்ணன் துரியோதனனிடம் கொண்ட நட்பு. அதை பற்றி தான் இன்று நம்ம பார்க்க போறோம்.
அர்ஜுனன் வீர சாகசங்களை நிகழ்த்தி முடித்தவுடன் வாயிலில் பலத்த சத்தம் கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தனர். அங்கு ஒரு இளைஞன் கவச குண்டலங்களோடு நின்று கொண்டிருந்தான். அவன் வேறு யாரும் இல்லை, அவர்தான் கர்ணன். வில்லேந்திய மலையொன்று காலால் நடப்பது போன்று கர்ணன் நடந்து வந்தான். அவன் பலத்தில் யானைக்கு ஒப்பானவன் போன்றும் வீரத்தில் சிங்கத்தை போன்றும் வாலிப மிடுக்குடனும் அழகுடனும் அந்த சபையை முழுவதும் நோட்டமிட்டு கொண்டு வந்து கொண்டிருந்தான். பிறகு கிருபர்க்கும் துரோணர்க்கும் வணக்கம் செய்தான். அதை அந்த சபையில் இருந்த அனைவரும் அசைவற்று இமை கொட்டாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். அவன் அர்ஜுனனை பார்த்து, வில்வித்தையில் நீ சிறந்தவன் என்று எண்ணி கர்வப்படாதே. நீ செய்து காட்டிய அனைத்து வித்தைகளையும் நான் செய்து காட்டுகிறேன் பார் என்று கூறினான். முதன் முதலாக அர்ஜுனனிடம் சவால் செய்த ஒரே ஆள் இவர்தான். அப்போது அரங்கம் முழுவதும் ஒரே ஆரவாரம். அர்ஜுனனையே கேள்வி கேட்டு விட்டானே, இவன் யார் என்று பலத்த சத்தத்தை எழுப்பினர். கர்ணன் தெய்வத்தன்மை வாய்ந்த பல அஸ்திரங்களை பல வகையாக செலுத்தி அவன் அர்ஜுனனை விட சிறந்தவன் என்று போற்றும்படி அந்த அரங்கத்தில் நிரூபித்து காட்டினான். அது மட்டுமல்லாது தன்னுடன் விற்போர் செய்யுமாறு அர்ஜுனனை அறைகூவி அழைத்தான்.
பீமனையும் அர்ஜுனனையும் எதிர்க்க யாருமே இல்லையே என்று வெகுண்டு கொண்டிருந்த துரியோதனன் இதுதான் சரியான தருணம் என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு ஓடி போய் கர்ணனை தன் மார்போடு தழுவிக்கொண்டான். பிறகு கர்ணனை பார்த்து, உன் வருகை எங்களுக்கு மகிழ்ச்சியையும் கௌரவத்தையும் தந்துள்ளது என்றும், என் பகைவர் இனி உன் பகைவர் என்றும் சொல்லி நட்பு பாராட்டி அர்ஜுனனோடு விற்போர் செய்ய ஊக்குவித்தான். இதை கண்ட அர்ஜுனன் கர்ணனை நோக்கி, கர்ணா, அழைக்காத விருந்தாளியாக இங்கு வந்திருக்கிறாய், என்னிடம் அவமானப்பட்டு திரும்பப் போகிறாய் என்றான். அதை கேட்டு கர்ணன், சபை எல்லோருக்கும் பொதுவானது, அதில் உனக்கு மட்டும் என்ன தனிச்சலுகை? அரசர்கள் தன் வீரத்தினால் தான் மேன்மை அடைகின்றார்கள். எனவே வாயினால் பேசாதே, உன் பானத்தினால் பேசு என்றான். வியாச பெருமான் இந்த இடத்தில் ஒரு அற்புதமான வர்ணனை செய்கிறார். அது என்னவென்றால், அர்ஜுனனும் கர்ணனும் எதிரெதிரே நிற்கும் இக்காட்சியை ஆகாயத்தில் மேகக்கூட்டங்கள் போய்க் கொண்டிருக்கும் நிழலின் கீழ் அர்ஜுனன் நின்று கொண்டிருக்கிறான் என்றும், சூரிய ஒளியின் பிரகாசத்தின் கீழ் கர்ணன் மிகுந்த பிரகாசத்தோடு நின்று கொண்டிருக்கிறான் என்றும் வர்ணனை செய்கின்றார். இதன் பொருள் என்னவென்றால், அர்ஜுனன் மேகங்களுக்கெல்லாம் அதிதேவதையாக இருக்கும் இந்திரனின் மகன் என்றும், கர்ணன் ஒளிமிக்க பிரகாசத்துடன் கூடிய சூரிய பகவானின் மகன் என்றும் சூட்சமமாக சொல்கிறார் வியாசப்பெருமான். இப்படி இரண்டு பேரும் எதிர்த்து நின்று சண்டை போடும்போது அர்ஜுனனின் குருமார்களில் ஒருவரான கிருபாச்சாரியார் எழுந்து நின்று கர்ணனை பார்த்து தொந்த யுத்தம் தன்மையை விளக்கினார். தொந்த யுத்தம் என்றால் இரண்டு நபர்கள் மட்டும் செய்து கொள்ளும் யுத்தம். அதிலும் ஒரு அரச குலத்தை சேர்ந்தவர் இன்னொரு அரச குலத்தை சேர்ந்தவருடன் தான் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதுதான் இதன் நியதி. கிருபர் கூறினார், அர்ஜுனன் பாண்டுவின் மூன்றாவது மகன், இப்போது நீ யார் என்று கூறு என்றார். கர்ணனோ மழை நீரில் நனைந்த தலைகுனிந்த தாமரை மலர் போன்று வெட்கி தலைகுனிந்தான். அவனுக்கு தன்னை பெற்ற தாய் தந்தையரை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் அவரை வளர்த்தவர்கள் யார் என்றால் தேர்ப்பாகனான அதிரதன் மற்றும் அவரது மனைவி ராதையும். ஆம், இத்தம்பதியினரே கர்ணனை வளர்த்தவர்கள். கர்ணன் எப்படி அதிரதன் ராதை தம்பதியினருக்கு கிடைக்கப் பெற்றான் என்பதை பார்க்கலாம். ஒரு நாள் காலையில் அதிரதன் மகிழ்வுடன் கங்கா ஸ்நானம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது அழகிய பெட்டி ஒன்று நதியில் மிதந்து கொண்டு வந்தது. அதில் ஒளி வீசும் கவச குண்டலங்களோடும் தெய்வீக தன்மையோடும் குழந்தை ஒன்று இருந்தது. அதை பார்த்த அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இறைவன் அருளால் தான் இக்குழந்தை கிடைத்தது என்றும், கவச குண்டலங்களோடு பிறந்தமையினால் கர்ணன் என்ற பெயரிட்டு சீரும் சிறப்புமாய் தன் பிள்ளை போன்று வளர்த்து வந்தனர். கர்ணன் பல கலைகளும் கற்று சிறந்த ஆற்றல் மிக்க வீரனாகவும் அறிவுடையவனாகவும் திகழ்ந்தான்.
கல்வியை மேலும் கற்க வேண்டும் என்ற விருப்பம் அவன் உள்ளத்தில் எழுந்தது. கல்வி அறிவிலும் வில்வித்தையிலும் கர்ணன் கொண்ட ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போனது. கர்ணன் வளர்ந்த பின்னர் அவரது தந்தை அதிரதன் போன்று தேரோட்டியாக இருப்பதை விடவும் போர்க்கலைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தான். அதற்காக அவன் துரோணாச்சாரியரிடம் அணுகினான். அப்பொழுது சத்திரியர்களுக்கு மட்டுமே பயிற்சி அளிப்பேன் என்று கூறி கர்ணன் தேரோட்டியின் மகன் என்பதனால் மறுத்துவிடுகிறார் துரோணாச்சாரியார். அதனால் தனுர்வேதத்திலேயே பிரசித்தி பெற்ற பரசுராமரை அணுகி தனுர்வித்தை கற்கலாம் என்ற எண்ணம் தோன்றினாலும் அவர் சத்திரியர்கள் மீது கொண்ட வெறுப்பமாக அவர்களுக்கு எந்த வித்தைகளையும் அவர் சொல்லித்தர மாட்டார் என்று அவனுக்கு தெரிய வந்தது. பரசுராமருக்கு சத்திரியர்கள் மீது இவ்வளவு வெறுப்பு வர காரணம் என்னவென்றால், பரசுராமரின் அப்பா ஜமதகனியை கார்த்திய வீர்யார்ஜுனன் என்ற சத்திரியன் கொன்றுவிட்டான். அதன் காரணமாக அவருக்கு ஆத்திரம் அடங்காததால் எந்த வித்தையையும் சத்திரியர்களுக்கு கற்றுத்தரக்கூடாது என்று தீர்மானித்தார். அதனால் கர்ணன் தன்னை பிராமண இளைஞன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். அதன் விளைவாக அவன் அக்கணமே எத்தடையுமின்றி சீடனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டான். பரந்த ஞானத்திற்கும் மேலான வில்வித்தைக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்தவன் என்ற பெயர் பெற்றான் கர்ணன். சில ஆண்டுகள் குருகுலத்தில் இருந்து பயிற்சி பெற்றான். பரசுராமர் தலைசிறந்த சீடனான கர்ணனுக்கு பிரம்மாஸ்திரம் மற்றும் மந்திர சக்தியுள்ள அஸ்திர சஸ்திரங்கள் அனைத்தையும் சொல்லித்தந்தார். குருகுல கல்வியை முடித்தவுடன் குருவான பரசுராமர் கர்ணனிடம், என் வசம் இருக்கும் ஞானம் அனைத்தையும் நான் உனக்கு கற்பித்துள்ளேன். நீ சத்தியம் பேசுபவனாகவும் முதியோர்களிடம் மரியாதை செலுத்துபவனாகவும் இருக்க வேண்டும். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நீ பெற்றுள்ள ஞானத்தை பயன்படுத்துவாயாக என்று கூறினார். ஒரு நாள் மதியம் பரசுராமர் சிறிது களைப்படைந்து தனது சிஷ்யனான கர்ணன் மடி மீது தலை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது வண்டு ஒன்று கர்ணனின் தொடையை துளைத்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. அப்போது குருவின் தூக்கம் கலையாமல் இருக்கும் பொருட்டு கர்ணன் வலியை பொறுத்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். ரத்தம் பரசுராமர் மேல்பட்டு அவரே எழுந்துவிட்டார். அங்கே கண்ட காட்சி பரசுராமரை அதிர வைத்தது. அக்கணமே அவர் கர்ணனை பார்த்து, நீ சத்திரியனா என்று கேட்டார். வண்டு துளைத்து பெரும் வலியை தாங்கிக் கொள்ளும் தன்மை சத்திரியர்களுக்கே உண்டு. நீ உண்மையை கூறு என்றார். கர்ணன் குருவின் பாதம் பணிந்து விழுந்து வணங்கி தேம்பி தேம்பி அழுது, என் பெற்றோர் யார் எனக்கு யார் என்று எனக்கு தெரியாது. ஒரு தேரோட்டியின் குடும்பம் என்னை வளர்த்து வந்தார்கள் என்றான். ஞான வேட்கை தூண்டப்பட்டதாலும் தனுர்வேதத்தில் உள்ள பற்றினாலும் பொய் கூறிவிட்டேன் குருதேவா என்றான் கர்ணன். ஆனால் பரசுராமருக்கு கர்ணன் பொய் கூறியதால் அவன் மீதிருந்த அன்பு ஒரு நொடியில் மாயமாய் மறைந்தது.
தலை சிறந்த சீடனாக இருந்த கர்ணன் மீது சாபத்தை வழங்கினார். நீ கற்ற வித்தைகளை பயன்படுத்த வேண்டிய நெருக்கடி வாய்க்கும் போது இவை யாவும் உன்னுடைய ஞாபகத்திலிருந்து மறந்து போகட்டும் என்றார். கர்ணன் அப்படியே மூர்ச்சையாகி விழுந்து விட்டான். இதுதான் கர்ணன் கடந்தும் நடந்தும் வந்த பாதை. அவன் தனுர்வித்தையை எல்லோர் முன் நிரூபிக்க வேண்டும் என்ற வேட்கையினால்தான் இந்த அரங்கத்தில் நுழையும்படி ஆயிற்றோ என்ற எண்ணம் நமக்கு தோன்றுகின்றது. தேரோட்டியின் மகன் என்று எல்லா இடத்திலும் அவமானப்பட்டதால் அவன் அரங்கத்தில் தலைகுனிந்து நின்றான்.
கர்ணனும் துரியோதனும் எப்படி இணை பிரியாத நண்பர்கள் ஆனார்கள் என்பதை இனி ஒரு மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க.
புவிவாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். கர்ணனுடைய வரலாறு, அவரை பற்றி சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இதிலிருந்து நமக்கு கலியுகத்துக்கு என்ன செய்தி செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய திறமையை இளவரசர்கள் திறமையை காட்டும்போது வந்து அவரும் வந்து காட்டுறாரு. இதில் அவருக்கு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணுங்கிறத விட அர்ஜுனனை வெல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வந்து மேலோங்குது. ஏன்னா எல்லாருமே அர்ஜுனனை பாராட்டுறாங்க. அதனால் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பேர் இன்னொருத்தருக்கு போகுதே அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறார். அதனால் அர்ஜுனனை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடுக்கிறார். அவர் சூரிய பகவானின் அம்சமாக இருந்தாலும் இந்த எண்ணம், அதாவது ஒருத்தர் நல்லவரோ கெட்டவரோ அவரை வீழ்த்தணும், அதாவது அர்ஜுனன் அப்படிங்கிறவனை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்த பிற இன்னல்களுக்கு காரணம். இந்த எண்ணம் தான் வந்து தீய எண்ணம் கொண்ட துரியோதனனை கர்ணனிடம் கொண்டு வந்து சேர்த்ததுன்னு சொல்லலாம். இதுதான் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கர்ணன் அர்ஜுனனை வீழ்த்தணும்னு எண்ணம் கொண்டிருக்காரு, துரியோதனன் தர்மனை வீழ்த்தணும்னு எண்ணம் கொண்டான். ஸோ இந்த ரெண்டும் வந்து ஒன்றாகிறது, அவங்க ரெண்டு பேருக்குமான நட்பு அங்கே மலருது. இதே கர்ணன் வந்து வீழ்த்தணுன்ற எண்ணம் கொள்ளாமல் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணுன்ற எண்ணம் கொண்டிருந்தா கண்டிப்பாக வந்து அவர் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கணும். அதனால் யாரையுமே வீழ்த்தக்கூடாது, எப்போவுமே வாழ்த்தணும் அப்படிங்கிறது தான் கலியுகத்துக்கு இந்த வரலாறு வந்து கொடுக்குற செய்தி. நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.